அன்பே சிவம். திருமூலர் அருளிய தெய்வத்தமிழ் திருமந்திரம் 3000 மூலமும் உரையும். பாடல் 1214. காலமே எங்கோ கருத்தும் அருத்தியோ கூலவி ஒன்றாகும் கூடல் இழைத்தனல் மாலினி மாகுளி மந்திர சண்டிகை பாலினி பாலவன் பாகமதாமே. கால எல்லைகளை கடந்தவள் பராசக்தி. அவளே கால தத்துவமாகவும் இருப்பவள். சொல்லும் பொருளும் ஆனவள் பராசக்தி. உயிர்கள் உய்ய அருளை வழங்கும் அனுகூலியானவள். ஆறுயிர்கள் உலகுடன் கூடவும் இறையருள் நாடவும் செய்பவள் அவளே. பேரன்பிலான மாலினி, மூலாதாரத்தில் விளங்கும் குண்டலினி, மந்திர பொருளாகி ஓங்காரமானவள். கோபம் கொண்ட சண்டிகையாக கோலம் கொண்டவள். உலகை பரிபாலிப்பவள். அமிர்தப்பால் அருளும் மனோன்மணியாகிய அவளே ஈசனின் இடபாகம் நின்று இலங்குபவள். பாடல் 1217. பாகம் பராசக்தி பைம்பொன் சடைமுடி ஏகம் இருதயம் ஈரைந்து தென்புயம் மோக முகம் ஐந்து முக்கண் முகந்தொரோ நாகம் முறித்து நடம் செய்யும் நாதற்கே. ஈசனின் உடலின் இடபாகம் கொண்ட பராசக்தி பசும் பொன் போல் ஒளிவிடும் சடாமுடியை உடையவள். அவள் எல்லோர் உள்ளத்திலும் ஒன்றாகவே அமைந்து நிற்கின்றாள். 10 திருக்கரங்களையும் அழகுமிக்க 5 முகங்களையும் கொண்ட காயத்ரி தேவியாக இருந்து அருள்கின்றாள். அவள் முகங்கள் தோறும் 3 கண்களுடன் விளங்குகின்றாள். யானையை கொன்று அதன் தோலை ஆடையாக அணிந்த வீரட்ட மூர்த்தியாக ஆனந்த நடனம் செய்யும் ஈசனுடன் கூடி நின்று அருள் செய்கின்றாள் அப்பராசக்தி. பாடல் 1218. நாதனோ நாளொன்பதின் மரும் கூடி நின்றோதிடும் கூட்டங்கள் ஓரைந்துல அவை வேத நோய் ஈரொன்பதின் மரும் மேவி நின்று ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. ஈசன் 36 ஆன்ம தத்துவங்களுடன் கூடி இவ்வுடலில் நின்றுள்ளான். அது ஓரெழுத்தாகி பஞ்சாட்சர பொருளாக அமைந்துள்ளது. அதுதான் உடலில் ஐந்து ஐந்து தத்துவங்களாகி ஐந்து உடலாக பொருந்தியுள்ளது. அதனை அறிந்து ஈசனை மெய்ப்பொருளாகக் கண்டு ஓதிடும் அடியார் கூட்டங்களும் பிரம்மனும் 11 சித்தர்களும் மேவி நின்றது பராசக்தியின் திருவடியே. அப்பராசக்தியே எங்கும் எதிலும் ஆதியும் அந்தமும் ஆகி நின்றாளே. பாடல் 1219. ஆகின்ற நாட்களை 51 ஆகி நின்றார்களில் ஆறுயிராமவள் ஆகி நின்றாள் உடனாகிய சக்கரர் தாகி நின்றான் அவன் ஆயிழை பாடே. எல்லாம் படைக்கப்படும் நாளிலேயே 51 அட்சரத்தால் ஆகி வந்ததே உலகும் உயிரும். இவ்வாறு 51 அட்சரத்தால் ஆகி வந்த உடலில் ஆறுயிராயிருப்பவளே பராசக்தி. அகாராதி சகாரமான 51 அக்கரங்களிலும் உயிர் போல கலந்திருப்பவள் அன்னை பராசக்தி. அவனுடன் பொருந்தியே ஈசனும் சிதம்பர சக்கரமாகி நின்றான். அவன் ஆயிழையான சக்தியின் பிடத்தில்தான் சக்கரமாகி நின்றுள்ளான். பாடல் 1220. ஆயிழையாளொடு மாறி பரமிடம் ஆயதோரண்டவை ஆறும் இரண்டுள வாய மனந்தொரு முக முகமவைதனில் ஏயவார் குழலி இனிது நின்றாளே. ஆயிழையாகிய சக்தியுடன் சிவம் ஆகிய ஆதி பரம்பொருள் இடங்கொண்டிருப்பதே சக்கரம். அது அகாரமாகிய எட்டில்தான் அமைந்துள்ளது. அதனை ஆராய்ந்து அறிந்து மனத்தை சக்கரத்தில் நிறுத்தி தியானம் செய். ஆறு ஆதாரங்களிலும் இருந்த சக்தி ஆறு முகமான இடத்தில் கூடி ஒன்றான ஏக சக்தியாகி அங்கே ஏயவார் குழலியான பராசக்தி இறைவனோடு ஒன்றியே சோதி ஒளியாக காட்சி தந்து இனிது நின்றாளே. அன்பே சிவம், அன்பே சிவம்.